அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சப்மர்சபிள் மோட்டார், நீர் மூழ்கி மோட்டார் எப்படி போரில் இறக்குறது, எல்லாமே எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். நீங்கள் இந்த சப்மர்சபிள் மோட்டர் எப்படி மாட்டணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இங்கே வந்து ஏற்கனவே வந்து இவங்களுடைய போரில் வந்து அடிப்பம்பு போட்டிருந்தாங்க. அதை வந்து கழட்டி எடுத்துகிட்டு போரை சுற்றி காங்கிரீட் போட்டு வச்சுருந்தாங்க. அதையும் உடச்சி எடுத்தாச்சு. இந்த போரில் தான் இப்போ மோட்ரு ஃபுல்லாக அசம்பிளி பண்ணி உள்ளே இறக்க போகிறோம். இந்த மோட்டருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். ஒவ்வொரு பொருட்களாக மாட்டுறப்ப எல்லா பொருட்களுடைய பேரையும் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரியலனாலையும் நீங்கள் கடையில் போயிட்டு எனக்கு சப்மர்சபிள் மோட்டர் மாட்டுறதுக்கான பொருட்கள் எல்லாமே தேவைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், எல்லா பொருட்களுமே கடைக்காரங்க போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மோட்ரு மாட்டுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பது அவங்களுக்கு முழுவதும் தெரியும். சப்மர்சபிள் மோட்டர் மாட்டுறப்போ நீங்கள் வந்து சில விஷயம்லாம் வந்து கவனிக்கணும். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள்.
எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன். பம்பை பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அதே போல் வந்து அந்த பாக்ஸில் மோட்டர் இருக்குது, அதையும் ஓப்பன் பண்ணி ரெண்டுத்தையும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, போல் நட்லாம் எப்படி செட் பண்ணுறது என்பதை முழுசாக பார்த்துடலாம். இந்த இடத்துல பாருங்கள், இது ரெண்டுமே ஜாயின் பண்ணுற இடத்துல வலை கொடுத்துருப்பாங்க கம்பெனிக்காரங்க. அந்த வலை மட்டுமல்ல, நீங்கள் கடையில் வாங்கி ஒரு வலை கட்டணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் வருஷம் கழித்து ஃபுல்லாக பம்பில் வந்து மண் அடிச்சிக்கும். இது வந்து பெரிய ஃபால்ட் ஆகும். எப்போவுமே ஜெட்டு மோட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வலை கட்டுறது உங்களுக்கு நல்லது. இல்லைனா அது கொஞ்சம் கொஞ்சமாக மண் போயிட்டு ஒரு பெரிய ஃபால்ட்டு உங்களுக்குள்ளே அந்த மோட்ரு வந்து உண்டாக்கிடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, எப்பவுமே வந்து இதில் வந்து நீங்கள் ஒரு வலை கட்டுறது உங்களுக்கு வந்து சேஃபு. சில பேர் வந்து கட்டாமல் விட்டுடுறாங்க மறந்து. அந்தமாரி வந்து மறந்து விட்டுட்டா கூட திருப்பி நீங்கள் தூக்கிட்டு அந்த வலை கட்டுறது உங்களுக்கு வந்து உங்களுடைய மோட்டருக்கு வந்து சேஃபு, ஆயுசு கொஞ்சம் அதிகம்னு வச்சுக்கலாம், அப்படி கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பிரித்தாச்சு மோட்டரை. இப்போ பிரித்து எடுத்துகிட்டு இது எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் நட்டு கழட்டுறீங்களே, அதை கழட்டி எடுத்துகிட்டு அந்த பிவிசி வந்து சும்மா டம்மியாக கொடுத்துருக்காங்க, அதை கழட்டி எடுத்துருவோம். அந்த இடத்துல தான் அந்த பம்பு தூக்கி மேலே வச்சு திருப்பி இந்த போல் நட்டு போட்டு டைட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மோட்டரில் வந்து ரெண்டு பிராஸில் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலே இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்க்ரூ என்ன பண்ணால் கழட்டிட்டு கம்பல்சரி நீங்கள் தண்ணி ஊற்றணும். புதுசாக செய்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சின்ன டவுட்டாக இருக்கும். ஏன்னா நான் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டுறப்ப கூட கேட்டு தான் மாட்டினேன். ஏன்னா அந்த தண்ணி ஊற்றுற இடம் தான் வந்து சில பேருக்கு வந்து ஒரு குழப்பமாயிடும். சில பேர் வந்து தெரியாமவே என்ன பண்ணுறாங்க, மாட்டிடுவாங்க. அதனால் வந்து சில விஷயம் சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு மாட்டுறது நல்லது. இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு ஸ்க்ரூ, அந்த பிராஸ் ஸ்க்ரூ கைட்டு நல்லா அந்த இடத்துல தண்ணி வந்து நல்ல தண்ணி, பியூரான தண்ணி ஊற்றணும். நீங்கள் கடையில் போய்ட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து கூட மினரல் வாட்டர் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அது உள்ளே ஊற்றுற தண்ணி வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற தண்ணியோ இல்லை பிடிச்சி வச்ச தண்ணியோ அழுக்கான தண்ணியோ ஊற்றாதீங்க.
பியூரான தண்ணி நீங்கள் ஊற்றினா மோட்டருக்கு நல்லது. நல்லா பாருங்கள், இந்த இடத்துலையும் ஊற்றணும், அதே போல் அந்த இடத்துலையும் ஊற்றணும். பாருங்கள், ஃபுல்லாக ஊற்றியாச்சு ஒரு சைடு. இப்போ இன்னொரு சைடு, ஒரு சைடு ஊற்றுறப்ப இன்னொரு சைடு மேலே வரும். கரெக்டாக ஃபுல்லாக நிறையிற வரைக்கும் ஊற்றணும். கொஞ்சமாக ஊற்றிட்டு விட்டுறாதீங்க, ஃபுல்லாகவே ஊற்றிடுங்க. பாருங்கள், ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து ஸ்க்ரூ போட்டு கழட்டின ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சிட வேண்டியது தான் ஃபுல்லாகவே. அதில் வந்து உங்களுக்கு வந்து வாசர், ரப்பர் வாசர் கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து கரெக்டாக அது வந்து லாக் ஆகிடும். கரெக்டான டைட்டில் வச்சுருங்க. ரெண்டுமே டைட் வச்சுட்டு இப்போ பம்ப் எடுத்து மேலே மாட்டி போல் நட்டு போட்டு டைட் பண்ணிட்டு வலை கட்டிட வேண்டியது தான். பாருங்கள், ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. அதே போல் அந்த பம்ப் எடுத்து மேலே இருக்கிறப்போ அந்த ஒயருக்கான கேப்பு அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்புக்கு நேராகவே இன்னொரு பீஸ் எடுத்து மேலே வச்சு கரெக்டாக அந்த போல்ட்டில் போட்டு நட்டை போட்டு டைட் பண்ணுற வேண்டியது தான். இதில் வந்து அந்த சென்டரில் ஒரு பீஸ் ஒன்று இருக்குது பாருங்கள், மோட்டர்லேருந்து வர ஜாயிண்ட்டு இது இருக்குது பாருங்கள். இது வந்து கரெக்டாக அந்த பம்பில் மேலே இருக்கிறதுல வந்து கரெக்டாக உக்காரணும். ஏன்னா கொஞ்சம் கிராஸ் ஆகிட்டாலும் கரெக்டாக உக்காராது. இப்போ வந்து கரெக்டாக உக்காரல. இப்போ பாருங்கள், கரெக்டாக உட்காந்துச்சு பாருங்கள், அவ்வளோதான். சில பேர் வந்து இது கூட தெரியாமல் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்ட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அது வந்து கரெக்டாக செட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக கவனித்து கரெக்டாக மாட்டணும். இதில் வந்து சென்டரில் வந்து எந்த விதமான வாசரும் எதுவும் தேவையில்லை. அப்படியே மோட்டர் மேலே பம்பு தூக்கி வச்சுட்டு அந்த போல்டில் வந்து நட்டை போட்டு ஃபுல்லாக டைட் வச்சுக்க வேண்டியது தான். ஸ்பேனர் போட்டு கரெக்டான அளவில் டைட் வச்சுக்கோங்க. ரொம்பவும் டைட் வைக்காதீங்க, நட்டு வந்து ஸ்லிப் ஆகிற அளவுக்கு டைட் வைக்காதீங்க. கரெக்டான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைட்டு தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பவருக்கு ஏற்ற மாதிரி டைட் வச்சுங்க. ரொம்ப ஃபுல் டைட் வச்சிடாதீங்க, ஸ்லிப் ஆகக்கூடாது நட்டு. ஃபுல்லாக டைட் வச்சு முடிச்சாச்சு. சென்டரில் லூஸாக இருக்கான்னு பார்த்துங்க. மேலே வந்து 1.25 எஸ்எஸ்எஸ் நிப்பல் போட்டு ஃபுல்லாக டைட் வச்சுங்க. நூல் போட்டு செல்லாக்கு போட்டு கரெக்டான அளவு போட்டு ஃபுல்லாக டைட் வச்சுங்க. இந்த நிப்பிளில் 2 ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து என்ன பண்ணணும், ஓஸை காசி உள்ளே ஏற்றிட்டு கரெக்டாக அதில் வந்து அந்த போல் நட்டு போட்டு கரெக்டாக டைட் வைக்கணும். அடுத்து வந்து இங்கே பாருங்கள், ஒயர் ஜாயின் பண்ணுறது ஃபுல்லாக ஓஸை வந்து பிரித்து விட்டாச்சு. பிரித்து விட்டு ஒயரையும் பிரித்து விட்டாச்சு. அப்படியே பம்பை வந்து இந்த இடத்துல வந்து ஓஸையும் ஒயரையும் ஜாயின் பண்ணி அப்படியே ஃபுல்லாக உள்ளே இறக்கிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், ஒயர் ஜாயின் பண்ணுறப்போ நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணணும்.
இந்த இன்சுலேஷன் டேப் அடிக்கிறதுக்கு முன்னாடி வாட்டர் ப்ரூஃப் டேப் இருக்கும், அதை அடிச்சுங்க. அந்த வீடியோ வந்து எடுக்கலை, அதனால் வந்து மேலே டேப் அடிக்கிறது மட்டும் தான் அடிச்சிருக்கோம். அந்த பின்னாடி ஒயர் ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் அடிச்சிருக்கேன் பாருங்கள். அதே போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வாட்டர் ப்ரூஃப் டேப் வச்சுருங்க, அதுக்கப்புறம் இன்சுலேஷன் டேப் அடிங்க. இந்த ஜாயிண்ட் வந்து தண்ணிக்குள்ளே போகிறதுனால கரெக்டாக வந்து ஜாயிண்ட் வந்து கரெக்டாக அடிக்கணும்.
ஒயர் கனெக்ஷன்ன்றதுனால கரெக்டாக நீங்கள் ஃபுல்லாக பேக் பண்ணி ஃபுல்லாக அடிச்சிருங்க. இங்கே பாருங்கள், அந்த எஸ்எஸ் நிப்பலில் வந்து 2 போல் நட்டு போடணும். ஹோல்ஸ் இருந்துச்சிங்களா, அது வந்து ஹோஸை வந்து ஹீட் பண்ணி ஏற்றிட்டு கரெக்டான அந்த ஹோல்ஸுக்கான அந்த இடத்துல கரெக்டாக போல் நட்டு வந்து நீங்கள் போட்டு கரெக்டாக டைட் பண்ணணும். அதே போல் 2 கிளிப்பு போட்டுங்க. இந்த ஹோல்ஸில் வந்து இந்த போல் நட்டு போடுற வீடியோ வந்து அடுத்த வாட்டி வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கயிறும் போட்டு இந்த எல்லோ கலர் கயிறு வாங்கி ஃபுல்லாக டைட் பண்ணிங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நான் ரிட்டர்ன் வால்வு மாட்டிட்டு ஒரு நிப்பிள் போட்டு ஓஸ் போட்டு தண்ணி வெளியே எடுத்துக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், ஸ்டார்டர் மாட்டியாச்சு. ஸ்டார்டரில் வந்து பக்கத்தில் வந்து ஒரு எம்சிபி வந்து வச்சுக்கோங்க. உள்ளே எம்சிபி இருக்குது, இருந்தாலும் நம்ம வெளியே வந்து ஒரு எம்சிபி வச்சுருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.